நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Arputhar Yesu TV, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், Arputhar Yesu டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தத்துவ போதகர் வீரமாமுனிவரின் மறைபரப்பு பணி, அருந்தமிழ் பணி, அரசியல் பணி ஆகியவற்றை நாம் அறிவோம். தமிழக மக்களுக்கு வீரமாமுனிவர் ஆற்றிய முத்தாய்ப்பான பணியானது அன்னை மரியாவை தமிழக கலாச்சாரத்தோடு தமிழக மக்களின் வாழ்வியலோடு இணைத்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் பொதுவாக ஒரு அடைக்கல தாயாக அன்னை மரியாவை உருவகப்படுத்தியதுதான் எனலாம். இன்று சாதி, மதம், வர்க்கம் என்றும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்றும் எந்த வேறுபாடுகளும் இல்லாமல் தமிழக மக்கள் அன்னை மரியாவை அடைக்கல தாயாகவும் பெரிய நாயகி அன்னையாகவும் வழிபட்டு அன்னையின் ஆசீர்வாதங்களை பெற்று செல்வதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் நமது வீரமாமுனிவர் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. தமிழ்ச் சமூகம் பெண்களுக்கு அளிக்கும் முக்கியத்துவத்தை வீரமாமுனிவர் அறிந்திருந்தார். தமிழ் மக்களிடையே பெண் தெய்வ வழிபாடு ஆதிகாலம் தொட்டே நிலவி இருந்ததை வீரமாமுனிவர் அறிந்திருக்கிறார். அதனால்தானோ என்னவோ அன்னை மரி பக்தியை தமிழ் பண்பாட்டிற்கு ஏற்றவாறு தமிழ் வாழ்வியலோடு ஒன்றும் விதமாக வீரமாமுனிவர் மக்களிடம் பரவலாக்கம் செய்துள்ளார். நமது தாய் அன்னை மரி மீது வீரமாமுனிவர் கொண்டிருந்த பக்தியினை வெளிக்காட்டும் விதமாக அன்னை மரியாவிற்கென்றே நான்கு செய்யுள் இலக்கியத்தை வீரமாமுனிவர் படைத்திருக்கிறார். அன்னை அழுங்கல் அந்தாதி, அடைக்கல நாயகி அம்மானை, திருக்காவலூர் கலம்பகம் போன்ற சிற்றிலக்கியங்களும் அவர் படைத்த தேம்பாவணி காப்பியத்தில் அன்னை மரியை முக்கிய பாத்திரமாகவும் வடித்துள்ளார் நமது புனிதர். என்றால் தத்துவ போதகர் வீரமாமுனிவர் அன்னை மரியின் உடனிருப்பை எவ்வளவு ஆழமாக அனுபவித்திருக்கிறார் என்பதும் அதன் விளைவாக அன்னையினை அன்னையின் மீது ஆணித்தனமான பற்றும் பிடிப்பும் கொண்டு தனது வாழ்வில் பயணித்திருக்கிறார் என்பதையும் நாம் அனுமானிக்க முடிகிறது. ஒரு கால் அவன் நூல் ஓதினால் போதுமா? திருக்காவலூர் கலம்பகம் என்னும் நூலில் உருகாமனவும் உருகிடும் சக்தி இருக்குதே முனிவன் இயம்பிய தமிழில் என்று புலவர் என் வீரமணி புகழ்கிறார். தனது தேம்பாவணி படைப்பில் அன்னை மரியாவை தாயும் நீ தலைவியும் நீ என்று தனது தாயாகவும் தலைவியாகவும் பாவித்த வீரமாமுனிவர் அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்னை மரியை தாயாக அறிமுகப்படுத்துகிறார். திருச்சிக்கு அருகில் கொள்ளிடம் ஆற்றின் வடகரையில் உள்ள ஒரு ஊருக்கு வீரமாமுனிவரே திருக்காவலூர் என்று பெயரிட்டார்.
இன்று ஏலாக்குறிச்சி என்று அழைக்கப்படும் திருக்காவலூரில் உள்ள அடைக்கல அன்னையை தமிழகத்துக்கு அறிமுகப்படுத்தி அன்னையை போற்றி பாட முதல் கிறிஸ்தவ கலம்பகமான திருக்காவலூர் கலம்பகத்தை படைத்தார் வீரமாமுனிவர். அன்னையே, நீயல்லால் அன்புற்று என் நோயறிந்து ஈங்கனை யார் யார் இனி காப்பார் என வளமும் செறிவும் கொண்ட அருந்தமிழ் பாடல்களை அன்னைக்கு அன்னையை பாட்டுடை தலைவியாக கொண்டு திருக்காவலூர் கலம்பகத்தில் நமது வீரமாமுனிவர் வடித்திருக்கிறார். தமிழக மக்களின் வாழ்வியலும் வழிபாட்டிலும் இலக்கிய உலகிலும் அன்னை மரியை அறிமுகப்படுத்தி பரவலாக்கிய வீரமாமுனிவர் அன்னை மரிக்கு வெவ்வேறு பெயர்களை சூட்டி பல வருணனைகளை ஏற்படுத்தி அன்னை மரி நோக்கிய பக்தி இயக்கத்தை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தினார் என்றால் அது மிகையாகாது. காமநாயக்கம்பட்டியிலே பரலோக மாதா, திருக்காவலூரிலே அடைக்கல மாதா, கோணாங்குப்பத்திலே பெரிய நாயகி மாதா என்று அன்னைக்கு கோயில்களை எழுப்பி தன் தாயின் பல்வேறு வடிவங்களை தமிழகத்துக்கு அறிமுகப்படுத்தினார். காமநாயக்கம்பட்டியிலே ஆயிரத்தி எழுநூற்றி பதினான்கு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறு வரை இரண்டு ஆண்டுகள் வீரமாமுனிவர் பணிபுரிந்தார். இவரது வரவுக்கு பின்னர் அவ்வூர் புது வடிவமும் வளர்ச்சியும் பெற்றது. ஒரு துறவியாக மதத்தை மட்டுமே போதிக்காமல் மக்களின் உள் உணர்வுகளை ஆழமாக ஊடுருவி பார்த்தார். அந்நியப்பட்டிருந்த கிறிஸ்தவ வழிபாட்டு முறைகளில் தமிழ் கலாச்சாரத்தை ஒன்றிணைத்து ஒரு புதிய பரிமாணத்தை உருவாக்கினார். ஆகவே ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற திருவிழாவில் தமிழ் கலாச்சாரத்தை அனைத்து மக்களும் புரிந்து கொள்ளும் கலாச்சாரத்தை கிறிஸ்தவ மக்களிடமும் மாற்றி ஒரு புதிய அத்தியாயம் படைத்தார். குறிப்பாக புனிதர்கள் வணக்கம், சப்பரத்தேர் பவனிகள், முளைப்பாரி, தும்பா, வாசகப்பா என்னும் நா பாஸ்கா நாடகம், அன்னதானம், கும்பிடு சேவை, பொங்கலிடுதல், மொட்டையடித்து முடிக்காணிக்கை செய்தல், தீப வழிபாடு போன்ற தமிழ் மரபுகளை கிறிஸ்தவத்திலும் அறிமுகப்படுத்தினார் வீரமாமுனிவர். அன்னை மரியாளையும் ஒரு தமிழ் பெண்ணாக பார்த்து மகிழ்ந்தார். வீரமாமுனிவர் அன்னை மரிக்கு எழுப்பிய மூன்று ஆலயங்களும் இன்று திருத்தலங்களாக அன்னை மரியின் புகழ் பாடும் அருள் பரப்பும் அடையாளங்களாக உயர்ந்து நிற்கின்றன. அன்புக்குரியவர்களே, எங்கோ இத்தாலி நாட்டில் பிறந்து இந்தியாவிற்கு வந்து தமிழகத்தில் கிறிஸ்தவம் செழிக்கவும் அன்னை மரியின் பக்தி தழைக்கவும் அரும்பணி ஆற்றிய வீரமாமுனிவரின் வாழ்வும் வரலாறும் நமது கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு ஒரு முன்மாதிரியாகும். தனது வாழ்க்கை முழுவதையும் தமிழுக்காகவும் ஏழை எளிய கிறிஸ்தவ மக்களுக்காகவும் தன்னையே அர்ப்பணித்து பணியாற்றிய வீரமாமுனிவர் தமிழக கிறிஸ்தவ இலக்கிய வரலாற்றில் ஒரு பெரும் அடையாளம் மட்டுமல்ல, அன்னை மரியின் புகழை தமிழ் மண்ணில் பரப்பியதில் முன்னோடியும் இவரே ஆவர்.
வீரமாமுனிவர் ஏலாக்குறிச்சி பகுதியில் வாழ்ந்து வந்தபோது அங்கிருந்த கிறிஸ்தவர்கள் பட்ட துன்பங்களைக் கண்டு மனம் நொந்தார். அங்கு கிறிஸ்தவர்கள் பட்ட துன்பங்களுக்கு அடைக்கலம் அன்னை மரியாதான் என்று எண்ணிய அவர் அடைக்கல மாதா என்ற கோவிலை நிறுவி மக்களை அங்கு வழிபட செய்தார். அடுத்த முறை நீங்கள் கோயிலுக்கு சென்று அன்னையை தமிழ்நாட்டு தாயாக வணங்கும் போது அதை நமக்கு அறிமுகப்படுத்திய வீரமாமுனிவரை நாம் நன்றியோடு நினைவு கூர்வோம், பெருமையோடு கொண்டாடுவோம், அன்னை மரியாவின் புகழ் பாடுவோம். நன்றி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Arputhar Yesu TV, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், Arputhar Yesu டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.